அன்பர்களே, நவக்கோள்களில் ஒன்றான மனோகாரகனாகிய சந்திரனை பலப்படுத்துவது எப்படி, சந்திரனால் ஏற்படக்கூடிய அவயோகங்களை எப்படி யோகமாக மாற்றுவது அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். சந்திரன் மனோகாரகனாக பாவிக்கப்படுறான். ஏனால் சந்திரன் வந்து வேகமாக நகரக்கூடிய ஒரு கோள். இவன் வேகமாக நகரக்கூடியதனால தான் நம்மளுடைய முடிவுகள் எல்லாமே மாறிட்டே இருக்கும். போன வாரம் சொல்ல சொன்னதை நான் இந்த வாரம் நம்ம சொல்ல மாட்டோம். முடிவுகள் மாறி போகிறது. நாம் எடுக்கக்கூடிய சூழ்நிலையை வந்து நமக்கே எதிர்ப்புறமாக திரும்புறது. இது எல்லாத்துக்குமே காரணம் சந்திரனுடைய ஆதிபத்தியம் நமக்கு கெடும் பொழுதுதான். அப்போ இந்த சந்திரனுடைய திசையோ புத்தியோ சரியில்லாமல் இருக்கும் பொழுதும் உங்களுக்கு ஜென்ம லக்னத்திலிருந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரன் இருந்தாலும் சந்திரனோட ராகு கேது சனி இப்படி அசுபர்கள் இணைந்திருந்தாலும் சந்திரனுடைய பலம் கெட்டு போகும். அப்போ அந்த சந்திரனை பலப்படுத்துவது அவசியமாகிறது. அப்போ சந்திரனை எப்படி பலப்படுத்துவது? ஜென்ம நட்சத்திர நாளன்று நாம் வணங்கும் பொழுது ஜாதகம் வலுவடையும். அது சரியான ஒரு சிறப்பம்சம் தான். ஆனால் தனிப்பட்ட முறையில் சந்திரனை பலப்படுத்துவது எப்படி, இந்த சந்திரனை பலப்படுத்துவது எப்படி அப்படிங்கிறத ஒரு சூட்சமமாகவே இது வரைக்கும் வச்சிருந்தாங்க. நான் அதை உங்களுக்கு வெளிப்படையாகவே சொல்கிறேன். சந்திரனுடைய நட்சத்திரங்களான ரோகிணி நட்சத்திர நாளன்றும் ஹஸ்த நட்சத்திர நாளன்றும் திருவோண நட்சத்திர நாளன்றும் நீங்கள் சந்திரனை வழிபட வேண்டும். நவகோள்களில் ஒன்றான சந்திரனை நவ கிரக சந்நிதியிலே வைத்திருப்பாங்க. சிவன் கோயிலில் சந்திரனுக்கு தனியாக சிலை வைத்திருப்பாங்க. எங்கே வழிபட்டாலும் சரி, ஆனால் நீங்கள் வழிபட வேண்டும், அதுதான் முக்கியம். அன்றைய நாளன்று சந்திரனால் உங்களுக்கு நல்ல யோகங்களை நீங்கள் பெறுவீர்கள். சந்திரனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் உங்களுக்கு விலகும். சந்திரன் உங்களுக்கு நல்ல ஒரு விஷயங்களை, நல்ல முடிவுகளை எடுக்க உங்களுக்கு விளைவார். இந்த சந்திர திசை சந்திர புத்தி சரியில்லாத காலகட்டம், சந்திராஷ்டமம் அன்றும் இந்த விஷயங்களை எல்லாம் வந்து ஒருவேளை ரோகிணி ஹஸ்தம் திருவோண நட்சத்திரங்கள் அன்ற நாளன்று வரும் பொழுது உங்களுடைய நட்சத்திரம் அன்று சரியில்லாத பொழுதும் நீங்கள் சென்று கண்டிப்பாக வணங்க வேண்டும். அப்படி வணங்கும் பொழுது சந்திரனால் ஏற்படக்கூடிய மோசமான ஆதிபத்தியங்கள் உங்களுக்கு சீராகும். தாயாரினுடைய உடல்நிலை சரியில்லாத பொழுதும் நீங்கள் இந்த நட்சத்திர நாளன்று நீங்கள் வணங்குங்கள். உங்களுடைய இரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது உங்களுக்கு இருக்கு அப்படின்னாலும் இந்த நட்சத்திர நாளன்று நீங்கள் வணங்குங்கள். உங்களுக்கு இந்த நட்சத்திரத்துக்கு நாளன்று வணங்கும் பொழுது அதனோட இரத்த அழுத்தம் கொஞ்சம் கூட குறையிறது ஓரளவுக்கு நீங்க சரி பார்க்கலாம்.
ஏனென்றால் உங்களுக்கு வந்து ஒரே விஷயம், நான் உங்களுக்கு சொல்றது ஒரே ஒரு விஷயம், இந்த ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் இந்த மூன்று நட்சத்திர நாளன்றும் நீங்கள் வணங்கும் பொழுது மட்டுமே எப்பொழுதுமே ஒரு நல்ல விஷயங்களை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். வேறு எந்த நாளன்றும் நீங்கள் சந்திரனுடைய பலத்தை பெருக்க முடியாது. சந்திர பலத்தை பெருக்க வேண்டுமென்றால் நான் சொல்லக்கூடிய இந்த ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் இந்த மூன்று நட்சத்திர நாளன்றும் நீங்கள் கண்டிப்பாக அதை வணங்க வேண்டும். எப்பொழுதும் ஒவ்வொரு கோளுக்கும் ஒரு ஆகர்ஷண சக்தி ஒவ்வொரு நட்சத்திரங்கள் மீதும் இருக்கும். சந்திரனுக்கு இந்த மூன்று நட்சத்திரங்களும் நட்சத்திர அதிபதியாகவே அவர் வர்றார். இந்த மூன்று நட்சத்திர நாளன்றும் நீங்கள் வணங்க கண்டிப்பாக அவருடைய அவயோகம் குறைந்து யோகமான ஒரு நிலைமை உங்களுக்கு திரும்பும். சந்திரனை வழிபட சந்திரனை வழிபடும் பொழுது உங்களுடைய ஆள் மனம் விருத்தியடையும், சிறப்படையும். நீங்கள் நான் சொன்ன இந்த ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரங்களை வழிபடுங்கள், வாழ்வில் வளம் பெறுங்கள். நன்றி.